மாமல்லபுரத்தில் அடுத்த மாதம் பதினோராம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து திருச்சி, கும்பகோணம் உள்ளிட்ட இடங்களில் பாமகவினர் ஆலோசனை நடத்தினர். கும்பகோணம் அருகே உள்ள சோழபுரம் மற்றும் தத்துவாஞ்சேரி ஆகிய இடங்களில் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின், மாநாட்டுக்குழு பொறுப்பாளர் சத்திரியசேகர் ஆகியோர் பங்கேற்று பேசினர். கும்பகோணம் வடக்கு மற்றும் திருப்பனந்தாள் மேற்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த பாமக மற்றும் வன்னியர் சங்க பொறுப்பாளர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர்.
ஒவ்வொரு கிராமத்திற்கும் நேரடியாக சென்று மஞ்சள் புடவையும் மஞ்சள் சட்டை அணிந்து வர வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம். அதன்படி கும்பகோணம் மட்டுமல்லாமல் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி, பாபநாசம் சட்டமன்ற தொகுதி, திருவையாறு சட்டமன்ற தொகுதி, இந்த நான்கு சட்டமன்ற தொகுதி மட்டுமே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இங்கிருந்து செல்ல வேண்டும். குறைந்தது ஐம்பதாயிரம் பேர் செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றோம்.
சித்திரை முழுநிலவு மாநாடு தொடர்பாக திருவரங்கத்தில் திருச்சி மத்திய மாவட்ட பாமக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் உமாநாத் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநாட்டுக்குழு பொறுப்பாளர் பிரபாகரன் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினார்.
தமிழ்நாட்டில் ஆங்காங்கு வந்து தலைவிரித்தாடுகின்ற போதை பழக்க வழக்கங்களையும் பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் பாலியல் வன்மை வன்கொடுமைகளையும் வந்து அகற்றி தமிழ்நாட்டில் வந்து ஒரு நம்பகத்தகுந்த ஆட்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் சின்னையா அவர்களின் தலைமையில் ஆட்சி அமைத்திட வேண்டும் என்றும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் சித்திரை முழுநிலவு மாநாடு தொடர்பான விளம்பரங்கள் அதிக அளவில் செய்யப்பட்டுள்ளன. மாவட்ட அமைப்பு செயலாளர் உமாசங்கர் தலைமையில் தானிகளில் மாநாட்டு விளம்பர ஒட்டு விலைகள் ஒட்டப்பட்டன. மாவட்ட செயலாளர் சுதாகர், மாவட்ட தலைவர் மூர்த்தி உள்ளிட்டோர் அப்போது உடன் இருந்தனர்.